நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோட தான் வந்திருக்கேன். இந்த கதை ஒரு உண்மை சம்பவ கதை தான். அதன் காரணமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி, இந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னென்னு தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு கதையோடைய டாபிக் என்னன்னு பார்த்துருவோம். அண்ணனுக்கும் எங்கள் அண்ணிக்கும் கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது. ஆனால் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நிறையா சண்டைகள் நடந்துட்டு இருந்தது. அந்த சண்டை காரணமாக அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணியும் வீட்டில் என்ன பண்ணுன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். பேர் சிவகுமார். எனக்கு முப்பது வயசு ஆகுது. நான் டெய்லி நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு காலையெல்லாம் வீட்டுக்கு வருவேன். நான் ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் வேலை பார்த்துட்ருக்கேன். அண்ணன் பேர் சதீஷ். எங்கள் அண்ணனுக்கு முப்பத்தி எட்டு வயசு ஆகுது. எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் சுமார் எட்டு ஆண்டுகள் வித்தியாசம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அண்ணனுக்கும் எங்கள் அண்ணிக்கும் கல்யாணமாகி சுமார் எட்டு வருஷம் ஆகுது. எனக்கு அதாவது எங்களுக்கு அப்பா அம்மா என்பது கிடையாது. நான், எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் மூணு பேரும் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் அண்ணி வீட்டு சைட்லேயும் ரொம்ப பெரிய வசதியெல்லாம் கிடையாது. எங்கள் அண்ணி நார்மலான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். எங்கள் வீட்டில் ஒரு எவ்வளோ காசு வந்தாலும் அதை வச்சுக்கிட்டு அவங்க வாழ தெரியும். அதாவது இருக்கணும் ஆட மாட்டாங்க, இல்லைனோ அழுவ மாட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு கண்ணியமான ஒரு ஆள் தான் அவங்க. அவங்க என்கிட்ட ரொம்ப அந்யோன்யமாகவும் அந்த ஒரு முறையை தட்டாமல் நடந்துப்பாங்க. இப்படி தான் எங்கள் வாழ்க்கை என்பது ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்கள் அண்ணன் டெய்லி எட்டு மணிக்கு காலையில் வேலைக்கு போவான். அவன் வீட்டுக்கு வரத்துக்கு நைட்டு எட்டு மணி ஆயிரும். நான் அதே நேரம் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து காலையில் கிளம்பி காலையில் எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். இது மாதிரியான ரொட்டீன் லைஃப் தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னென்னா, நானும் அவனை அந்த அளவுக்கு பார்த்துக்க முடியாது, அவனும் என்ன அந்த அளவுக்கு பார்த்துக்க முடியாது. அவன் வர நேரமும் நான் போகிற நேரமும் கரெக்டாக இருக்கும். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை என்பது வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இடையில இவன் வந்து என்கிட்ட நல்லா பேசுகிறதே இல்லை, நல்லா பழகிறதே இல்லை. இதை வந்து ஏன்னு நான் ரொம்ப விரக்தி ஆயிட்டேன். என்னன்னா, அவனும் நானும் இணை பிரியாத நண்பர்கள் மாதிரி தான், ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு நண்பர்கள் மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டுருப்போம். எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, என்ன இவங்க இந்த அளவுக்கு வாழ்கிறாங்க. என்னன்னா, ஒரு அண்ணன் தம்பிங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் வரும், இவங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளும் வரலையேன்ற ஒரு ஆச்சரியத்தோடு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவன் என்கிட்ட பேசாதது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு நாள் எங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டேன், அண்ணி என்ன அண்ணி ஆச்சு, அண்ணன் என்னதான் பிரச்சனை அண்ணனுக்கு, ஏன் என்கிட்ட நல்லா தான் பேசுவார், ஏன் இப்போல்லாம் ஒழுங்காக முறையில் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தெரியலடா என்னன்னு. அவங்க வந்து என்னை எப்போதுமே சிவா சிவான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் பேர் சதீஷ், என் பேர் சிவகுமார். அதனால என்ன சுருக்கமாக சிவா சிவான்னு கூப்பிடுவாங்க. இல்லை சிவா என்னன்னு தெரியல, நல்லா தான் என்கிட்டயும் பேசிகிட்டு இருந்தார், ஆனால் இப்போல்லாம் இடையில ஒழுங்காக பேசுகிறதே இல்லை.
தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுறாரு. ஏன் இப்படி கோவப்படுறாருன்னே எனக்கு தெரியல சிவா அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நான் அப்போ நான் கேட்டேன், அண்ணி நான் வேணா பேசிட்டுமா? ஏன்னா நீங்களும் அப்பப்போ பிரச்சனைகள்லேயே இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்களும் எப்போதுமே முகம் வாடி போயிருக்கிற மாதிரி தெரியுது அண்ணி. என்னதான் அண்ணி உங்களுக்குள்ள பிரச்சனை? நல்லா தானே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. நீங்களாம் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நான்லாம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரின்ற மாதிரி சொன்னேன். அவங்க அப்போ சொன்னாங்க, இல்லை சிவா, நான் உன்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. உங்கள் அண்ணனுக்கு நான் பேசுகிறது தெரியக்கூடாது. நீ வந்து நான் சொல்கிறது எல்லாத்தையும் தெள்ளந்தெளிவாக கேளு. அப்போ உனக்கு தெரியும் யார் மேலே தப்பு யார் மேலே நேர்மை இருக்குன்னு. அதனால தான் அவர் இந்த அளவுக்கு கோவமாக ஆகுறாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன் சிவா அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், சொல்லுங்க அண்ணி, என்னதான் அண்ணி பிரச்சனை அப்படின்ட்டு. அது வந்து இப்போ வேணாம், அந்த சூழ்நிலை வரும்போது சொல்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற பிரச்சனை இப்போ இருக்கிற மாதிரியே போனால் கூட ஒரு ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்தில் கூட பிரச்சனை ஆகிரும். ச சாரி சரியாகிரும். ஆனால் நீ வந்து இப்பயும் இதை கேட்டால் அது தேவையில்லாத வேலை அப்படி சிவா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் ஓகே சொல்லிட்டேன். சரி அண்ணி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் ஒரு வாரம் இருந்தாங்க. நானாக வந்து எதுவுமே வாயால் கேட்கல, நீங்கள் சொல்லுங்க அண்ணின்ட்டு. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்களும் ஒன்றும் சொல்கிற மாதிரி தெரியல. அப்புறம் ஒரு நாள் அவங்களே கூப்பிட்டு நான் வீட்டுக்கு காலையில் எட்டு மணிக்கு வரும்போது சொன்னாங்க, சிவா எத்தனை மணிக்கு தூங்கி எத்தனை மணிக்கு எழுந்திரிப்ப அப்படின்ட்டு. நான் சொன்னேன், சொல்லுங்க அண்ணி என்னதான் அப்படின்ட்டு கேட்கும்போது சொன்னாங்க, நீ சொ தூங்கி எழுந்திரி, நான் அன்றைக்கி சொன்னேன்ல உன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் சொன்னேன், சரி அண்ணி நான் ஒரு மூணு மணி நேரம் மட்டும் தூங்கிட்டு வரேன். நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்தது கண்ணெலாம் எரியுது. நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் மட்டும் தூங்கிட்டு வரேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு படுத்தேன். பன்னெண்டு மணிக்கு தான் ஏந்திரிச்சேன். கரெக்டாக ஏஞ்சி வெளில வந்தேன். அண்ணி வந்து சமைச்சி வச்சுருந்தாங்க. நான் அன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு உட்காருங்க அண்ணி அப்படின்னு என் ரூமில் உட்கார வச்சு பேசினேன். என்ன அண்ணி சொல்லுங்க அண்ணி அப்படின்ட்டு. அப்போ அவருங்க சத்தியம் வாங்கிக்கிட்டு, நான் சொல்கிறேன் இதெல்லாம் நீ யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க. யாருக்கும் தெரியக்கூடாது, உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்போ சொன்னாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கு குழந்தை இல்லை, உனக்கே தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தெரியும் அண்ணி அப்படின்னு. இதில் வந்து யார் மேலே பிரச்சனைன்னு உனக்கு தெரியுமா சிவா அப்படின்னாங்க. இல்லை அண்ணி எனக்கு தெரியாது என்ன பிரச்சனைன்ட்டு, ஆனால் நான் அதை பெருசாக கண்டுக்கல அண்ணி அப்படின்னேன். அது வந்து உங்கள் அண்ணன் மேலே தான் பிரச்சனை. ஏன் அண்ணி அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவர் வீட்டுக்கு வந்தோடனே தூங்கிடுறாரு. இப்படி இருந்தால் எப்படி எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு குழந்த இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு, சரி இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு. நானே கேட்டேன், என்ன தான் நீ உங்கள் எதிர்பார்ப்பு, நல்லா தானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க எப்போதும். ஏன்னா நான் கூட நைட்டு தான் வேலைக்கு போய் காலையில் வரேன், அண்ணன் தான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்துடுறானே, இதுக்கு மேலே என்ன நீ உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க, உங்கள் அண்ணன் காலையில் வேலைக்கு போகிறாரு, நல்லா சாப்பிட்றாரு, அங்கே நல்லா என்ஜாய் பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்தோடனே மூஞ்ச உம்முன்னு தூக்கி வச்சுட்டு வந்து தூங்கிடுறாரு. அவர் வேறு யாரு கூடயாவது பேசிகிட்டு இருக்காரா என்னன்றதும் எனக்கு தெரியல, இதை நீ தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு இதை என்ன சொல்கிறது, நான் சொல்லிட்டேன் அண்ணி இது வந்து அவங்க வாழ்க்கை, நான் வந்து இதை தலையிட முடியாது அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, சரி, அப்ப அவருக்கு பதிலா நீ எனக்கு உதவி பண்ணுன்ற மாரி திடீர்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் கேட்டேன், "anni என்ன நீ என்கிட்ட இப்படி பேசுறீங்க? நான் வந்து உங்கள அம்மா மாரி பார்த்தேன்" அப்படின்ற மாரி சொல்லும்போது தான் சொன்னாங்க அவங்களும் அழுதுகிட்டு. நானும் உன்ன அப்படி பார்க்கல. ஆனா என்னோட சூழ்நிலை அந்த மாரி இருக்கு. எனக்கும் ஒரு சில ஆசைகள்லாம் இருக்கும்ல. நானும் வாழ்க்கையில இது இதெல்லாம் மாரி ஆசைகள் இருக்கும்ல. எனக்கு இருக்கிறது தப்பா? அப்படின்ற மாரி கேட்டு ரொம்ப எமோஷனலா பேசிட்டாங்க. பேசினோனே நான் அப்புறம் கேட்டேன், "என்னதான் நீ உங்க ஆசை?" அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, "இந்தந்த மாரியான விஷயங்கள்லாம் எனக்கு பண்ணணும்னு ஆசை" அப்படின்னாங்க. அப்ப எனக்கும் ஒரு இதுவாகி நானும் கேட்டுட்டேன். சரி anni, எ எனக்கு என்ன ஆசைகள்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படின்னு கேட்கும்போது கிச கேட்டாங்க. இந்த மாரி நான் அத கேட்கவே மறந்துட்டேன். சரி சொல்லு உன் ஆசைகள்லாம் என்னன்னு சொல்லுன்னு சொன்னோனே, நான் இது மாரின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, "சரி நீயும் இதற்கு ஏத்துக்கிட்ட ஆள் மாரி தான் எனக்கு தெரியிற. அதனால எனக்கு இந்த மாரி நீ வந்து ஹெல்ப் பண்றியா?" அப்படின்ற மாரி கேட்டதுக்கப்புறம், நானும் கொஞ்சம் யோசிச்சுட்டு, இது தப்பு மாரி தெரிஞ்சாலும் அவங்க ரொ- அவங்களோட ஃபீலிங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்ப. என்னன்னா, அவங்க வந்து அண்ணன் வந்து எப்போதும் தூங்குறான். உங்க அண்ணன் வந்து பேச மாட்டேங்கிறான், டைம் ஸ்பெண்ட் மாட்டேங்கிறான்ற அந்த கவலைய ஏத்துக்கிட்டு, சரி நான் உங்களுக்கு உதவி செய்றேன் anni அப்படின்ட்டு, எப்போதும் காலையில எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவேன். அந்த ஒரு மூணு மணி நேரம் தான் என் வாழ்க்கையில தூக்கமே இருக்கும். நான் வந்து நல்லா தூங்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவி செய்ய போயிருவேன். அவங்களுக்கு ரொம்ப நேரம் ஒரு அஞ்சு மணி நேரம் உதவி செஞ்சா தான், அவங்க கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட்டு நாள்லாம் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வெளில வரும்போது, என்னன்னா அவங்க முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. எப்போதும் நல்லா நடந்துக்கிட்டாங்க. எங்க அண்ணன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப சண்டை போட்டுக்கிறது கூட இல்ல. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது கிடைச்சதுக்கப்புறம், நம்மள கொஞ்சம் நல்ல ஒரு இதுவா இருக்காங்க. குடும்பமே சூப்பரா போக ஆரம்பிச்சது. அப்பதான் நான் நினச்சேன், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா, நம்ம என்ன பண்ணாலும் அது தப்பே கிடையாதுன்னு யோசிச்சு, நான் அதுக்கப்புறம் எங்க அண்ணிக்கு ரொம்ப நல்லபடியாக அவங்களுக்கு புடிச்ச மாரி உதவி செய்ய ஆரம்பிச்சுட்டேன். இப்ப உங்களுக்கு இந்த கதையோட எண்டிங் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல உண்மை சம்பவ கதையோட உங்களை பார்க்க வரேன். அது வரைக்கும் காத்துருங்க. நன்றி.